நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா group two group two A அதுக்கான எக்ஸாமோடைய study plan தான் இது. வந்து என்னோடய study plan. நான் வந்துட்டு நிறையா போட்டு டிப்ரெஷன் ஆகி படிக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி குரூப் ஃபோருக்கே நம்ம படிச்சிருப்போம். ஸோ குரூப் ஃபோருக்கு வரலங்கிறது ஒரு மன கஷ்டம் இருந்தாலும் நம்ம அதை ஓவராக டம்ப் பண்ணி படிக்க வேண்டிய அவசியம் நமக்கு வந்து கிடையாது. நமக்கு வந்து ஒரு செவன்ட்டி டேஸ் இருக்குது. இது நம்ம கரெக்டாக ப்ராப்பராக நம்ம கொண்டு போனோமாவே நம்ம ஓரளவுக்கு ஜிஎஸ் எல்லாம் முடிச்சிடலாம், தமிழும் முடிச்சிடலாம். தமிழ் வந்துட்டு எங்கேருந்து கேட்பாங்க அப்படிங்கிறது செகண்டரி தான், நமக்கு அது தெரியாது. பட் இருந்தாலும் நம்ம நம்மளோட கடமை என்ன, படிக்காது, நம்ம படித்து வச்சுட்டு நம்ம போயிடலாம். சரிங்களா? நான் வந்துட்டு என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு எனக்கு ஒரு எக்ஸாம் இருக்குது. நான் வந்துட்டு ஒரு எக்ஸாம் டெஸ்ட் பேட்ச் வந்து ஃபாலோ பண்ணுறேன் இல்லையா, அந்த டெஸ்ட் பேட்ச் வந்து எப்படி இருக்கும்னா, வீக்லி மூணு எக்ஸாம் இருக்குது. சரி, எனக்கு தகுந்த மாதிரி அந்த study plan வந்து இருக்குது. நான் வந்து நிறைய போர்ஷன்ஸை பாதி படித்து படிக்காமல் ரிவிஷன் பண்ணி ரிவிஷன் பண்ணாமல் ததக்கா புதக்கான்னு படிக்க நான் வந்துட்டு விரும்பலை. எனக்கு அது பிடிக்கவும் பிடிக்கல. என்னோடய ஸ்டைலை நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். உங்களுக்கு உங்களோட ஸ்டைலில் ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இதை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு, அரசியலமைப்பின் முகவுரை, அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள், யூனியன் பிரதேசங்கள் மற்றும் மாநிலம், இல்லை மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள், இந்த நாலு ஹெட்டிங்கில் நான் வந்து ஜிஎஸ் வந்து கவர் பண்ண போகிறேன். ஏன்னா எனக்கு வந்து வீக்லிக்கு மூணு எக்ஸாம் இருக்குது. ஸோ நான் வந்துட்டு என்ன பண்ண போகிறேன்னா, இதனால் நான் தெளிவாக படிக்க போகிறேன். நாளைக்கு ஒரு எக்ஸாம் இருக்குது, அந்த எக்ஸாம் அட்டன் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து என்னோட தானே சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பன்முகத்தன்மை, பேஜ் நம்பர் வந்து one ninety two page number, சமத்துவம் பெறுதல், இது வந்து டேர்ம் ஒன்ல தான் இருக்குது. இது டேர்ம் டூவில் வந்துட்டு தேசிய சின்னங்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டம், இதெல்லாம் வந்து டேர்ம் ஒன் டேர்ம் டூவில் வந்து சிக்ஸ்த்து புக்கில் இருக்குது. அதேமாதிரி செவன்த்து புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டேர்மில் வந்துட்டு சமத்துவம் one ninety two page number இது. ஓகேங்களா? என்கிட்ட வந்துட்டு ஓல்டு புக்ஸ் தான் இருக்கும், இப்போ இருக்க புக்ஸ் இல்லை. ஓல்டு புக்ஸ்னால் ரொம்ப ஓல்டு புக் இல்லை. எடிசன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது அந்த அந்த இருபது இருபத்தி ஒன்று புக்கு தான் இருக்குது என்கிட்ட. ரொம்ப இதெல்லாம் இல்லை, பழைய புக்கெலாம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சம்திங் என்கிட்ட இருக்குது. அந்த எடிசன் புக்ஸ்லாம் வச்சுருக்கேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புக்கெலாம். ஸோ நான் அந்த புக்கோட பேஜ் நம்பர் தான் சொல்கிறேன். இப்போ இருக்க பேஜ் நம்பர்லாம் எனக்கு தெரியாது. டுவெல்த்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டுவெல்த்தில் இல்லை, டென்த்தும் டுவெல்த்துலேயுமே இந்திய அரசியலமைப்பு ஃபஸ்ட்டு லெசனாக இருக்கும். அந்த பாடப்பகுதி நம்ம படிச்சோமா போதும். நமக்கு ஜிஎஸ்க்கு வந்து இவ்வளோ வந்து கவர் பண்ணால் போதும் நம்மளோட இது. நான் வந்து இதில் வந்துட்டு படிக்க ஆரம்பிச்சிட்டேன். சிக்ஸ்த்தில் ரொம்பவே பேசிக்காக ஃபண்டமெண்டலாக தாங்க இருக்கும், நம்ம படிச்சிடலாம் ஈஸியாக. சிக்ஸ்த்து படிச்சிடலாம், செவன்த்து படிச்சிடலாம். நமக்கு இந்த இதில் வந்துட்டு அதிகமாக இருக்கக்கூடிய கண்டென்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டென்த்தும் டுவெல்த்துலேயுமே இருக்கும். நம்ம குரூப் ஃபோருக்கே டென்த்து படிச்சிருப்போம். ஸோ நமக்கு ஓரளவுக்கு ஈஸியாக இருக்கும். டுவெல்த்துமே படித்து வச்சுருப்போம், டுவெல்த்துமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நாம் என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம குரூப் ஃபோரில் வந்துட்டு நிறைய மிஸ்டேக் பண்ணி நிறையா ஹிண்ட்டெல்லாம் மறந்துருப்போம் இல்லையா, அந்த ஹிண்ட்டெல்லாம் நம்ம படிக்கணும். நமக்கு தகுந்த மாதிரி தான் நாம் படிக்கணும். சரியா? நாம் வந்துட்டு அப்படியே ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி பாதி படித்து பாதி படிக்காமல் நம்ம வந்துட்டு போகக்கூடாது. அதுதான் என்னுடைய நோக்கங்கள் கூட. எனக்கு வந்துட்டு இது வந்துட்டு க கன்வீனியண்ட்டாக சூப்பராக இருக்குது. அதேமாதிரி தமிழில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து தமிழ் சிக்ஸ்த்து இலக்கணம் ஃபுல்லாக படித்து வச்சிருக்கணும். அஞ்சு திருக்குறள் இருக்குது. ஒழுக்கமுடைமை, பொறை உடைமை, அந்த மாதிரி ஊக்கமுடைமை, அன்புடைமை, அந்த மாதிரி ஒரு அஞ்சு டாப்பிக்கில் வந்துட்டு எனக்கு ஒரு அஞ்சு டா டாப்பிக்கு திருக்குறள் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து இலக்கணம் புக்கு ஃபுல்லாக நான் ஆல்ரெடி குரூப் ஃபோர்க் படிச்சிருப்போம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் கவர் பண்ண போகிறோம். அதாவது குரூப் டூ உடைய சிலபஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த சிலபஸுமே நான் வந்து கவர் பண்ண போகிறேன். சிலபஸோட நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றதுக்காக தான் இது, சரிங்களா? பார்த்திங் பார்த்தோமா நம்ம தமிழில் வந்துட்டு பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல், சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, லகர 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 வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு. இது வந்துட்டு சிலபஸோட இது. இது ஒன்றுங்களா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒழுக்க திருக்குறளில் ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, ஊக்கமுடைமை, இந்த மாதிரி ஒரு அஞ்சு டாபிக் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அன்புடைமை, அருளுடைமைன்னு சொல்லிட்டு அஞ்சு டாபிக் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம இதை தான் வந்து ஃபாலோ பண்ண போகிறேன் என்னுடைய இதில். நான் இதை தான் வந்துட்டு படிக்கவுமே போகிறேன். நாளைக்கு டெஸ்ட்டு நமக்கு இதுதான். ஸோ நான் வந்துட்டு இந்த எக்ஸாமுக்கு நான் கவ ப்ரிப்பேர் ஆகிட்டு போக போகிறேன். ஓகேங்களா? வந்துட்டு என்ன என்ன படிக்க போகிறோம், எங்கேருந்து படிக்க போகிறோங்கிறது கொடுத்தாச்சு. நம்ம அழகாக ரிலாக்ஸாக பொறுமையாக படித்து எழுதுவோம். ஆல் the best. ரொம்ப ரிலாக்ஸாக இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கு ஒருத்தர் வந்து சூசைட் பண்ணிட்டாரு. இல்லை இளமனு அப்படிங்கிறது வந்து சூசைட் பண்ணிட்டாங்க. நாம் வந்துட்டு சூசைட் பண்ணுற முட்டாள்தனம். இதை பற்றி நம்ம லைவ்ல வந்து பேசுவோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் வந்துட்டு தமிழ் அந்த திருக்குறள், தமிழ் சிக்ஸ்த் தமிழ் பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சிக்ஸ்த்தில் என்னென்ன இருக்கோ ப்ளஸ் வந்துட்டு இந்த சிலபஸில் என்னென்ன இருக்கோ அதில் நம்ம வந்து கவரப் பண்ணி வச்சுட்டு நம்ம அப்படியே வந்துட்டு இன்றைக்கி லைவில் வந்து கொஷின்ஸாக நம்ம கேட்கலாம். லைவ் பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கு, எட்டு இல்லைனா எட்டரைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். லைவ் வந்துட்டு நான் போடுறேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் லைவில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லைன்னா வேண்டாம். ஓகே, இதான் என்னோடய study plan. நான் இதான் ஃபாலோ பண்ண போகிறேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் இதை அப்படியே ஒரு ஃபோட்டோ மாதிரி எடுத்து உங்களுக்கு கூட நான் டேக் பண்ணி விடுறேன், பின் பண்ணி விடுறேன். ஓகே, நல்லா படிங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.